Lyca production Subaskaran மற்றும் ரச்சையின் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 ஜூலை 12 முதல்.
வேங்கை வயல் விவகாரத்தில் 2 ஆண்டுகளாகியும் இதுவரை ஒருவரை கூட கைது செய்யாதது ஏன் என்று காவல்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. 2022ஆம் ஆண்டு வேங்கை வயல் குடிநீர் தொட்டியில் மனித கழிவு கலக்கப்பட்டது குறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி தொடரப்பட்ட வழக்கு உச்சநீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதி மகாதேவன் அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. இந்த விவகாரத்தில் இதுவரை 389 சாட்சிகளிடம் விசாரணை நடத்தப்பட்டுள்ளது என்றும் சந்தேகத்திற்குரிய 3 பேருக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது என்றும் சிபிசிஐடி தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அப்போது 2 ஆண்டுகளாகியும் ஒருவரை கூட கைது செய்யாதது ஏன் என்று கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் 2 வாரங்களில் இந்த வழக்கின் முடிவு எடுக்குமாறு அரசுக்கு உத்தரவிட்டார். புலன் விசாரணை முன்னேற்ற நிலையில் உள்ளது என்றும் ஆதாரங்கள் கிடைத்ததும் உடனடியாக கைது நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் தமிழக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது.